அற்புதமா நன்றி சொன்னார். அது தமிழனின் உயிர் பண்பாடு. அதாவது அரசியல்ல சொல்லுவாங்க, சொன்னதெல்லாம் செய்துட்டோம், சொல்லாதையும் செய்துட்டோம், ஓட்டு போட்டவங்களுக்கு செஞ்சிட்டோம், ஓட்டு போடாதவங்களுக்கு செஞ்சிட்டோம். இவரு ஒத்துழைச்சவங்களும் செஞ்சிட்டார், நன்றி சொல்லிட்டாரு, ஒத்துழைக்காதவங்களும் நன்றி சொல்லிட்டார். ஒரு அற்புதமான ப்ரொடியூசர், ஒரு நல்ல டைரக்டர் அண்ட் ஹீரோ தம்பி அருண்குமார் சேகரன், எடிட்டர், மியூசிக், பாட்டு எழுதியவர், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு மன திருப்தி என்னன்னா, ஒரு நல்ல படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம், ஒரு நாலு சாங், அற்புதமான சாங் பார்த்தோம். அதற்காக அவங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லி, அடுத்த நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை சொல்லி, ஒரு தமிழ் பண்பாடு குத்து விளக்கு ஏற்றி ஆரம்பிச்சாங்க. குத்து விளக்கு ஏத்துறது என்பது நம்முடைய தமிழ் பண்பாடு. இருள் நீங்கி ஒளி வீசணும். இப்ப அது மட்டும் இல்ல, குத்து விளக்கு பண்பாடு. குத்து விளக்கு ஏத்தனா என்னென்ன வேணும்? என்ன வேணும்? எண்ணெய், திரி, தீ. எண்ணெயை ஊற்றி திரிய வச்சு தீயை ஏத்துறோம். அதை ஒரு பத்து முறை சொல்லி பாருங்க. எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திருத்தி. கடவுளே, நான் இருளில் இருக்கிறேன், உனக்கு ஒளியேற்றுகிறேன், நீ என்னை திருத்தி என்னையும் வாழவை மக்களையும் வாழவை என்பதுதான் அது. மனிதனுக்குள்ள பொறாமை, பொச்சரிப்பு, பொல்லாங்கு, தீய வழக்கங்கள், அவன் அழிஞ்சு போகணும், இவன் கெட்டு போகணும் என்று நினைக்கிற அந்த இருள் நீங்கி என்னை திருத்தி பிறரை வாழ வைக்க நானும் வாழ இறைவா அருள் புரி என்பதுதான் அது. அதுபோல இந்த படம் ஒளி வீச, மக்கள் மனதில் இருளைக்கு ஒளி வீச குத்து விளக்கு ஏற்றப்பட்டது. ஆக அந்த அருமை பண்பாட்டை நான் வாழ்த்துகிறேன். நல்லா இருந்தது சாங், நாலு சாங் நல்லா இருந்தது, எடிட்டிங் நல்லா இருந்தது, பிக்சரைஸ் நல்லா இருந்தது. எல்லாரும் சொல்லிட்டாங்க படம் வெற்றி பெறணும், வாழ்த்தணும், உண்மையா வாழ்த்தணும்னு. கவிதா என்னை கடைசியா விட்டாங்க. அதுக்கு ஒரு நல்ல காரணம்னு சொன்னாங்க, ஏத்துக்கிட்டேன்.
இந்த படம் வெற்றி பெறும். பெற்றா அவர் அடுத்த படம் எடுப்பார். சினிமாவுக்கு லாபம், சினிமா தொழிலாளர்களுக்கு லாபம். பணம் வந்ததுன்னா திருப்பி எங்க ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த படத்தில் தான் முதலீடு பண்ணுவாங்க. அதுபோல ப்ரொடியூசருக்கு போட்ட பணம் வந்து அடுத்து அவர் படம் எடுத்து பல நூறு குடும்பங்களை வாழ வைக்கணும், தொழிலாளர் குடும்பங்கள் என்பதை வாழ்த்தி இந்த ஜ தமிழ் சினிமாவை பழி வாங்குறதுக்குன்னே சில காரியம் நடக்குது. ஜனநாயகன் ஒரு படம், அது ஹீரோ பெரிய ஹீரோ, அவர் சாதாரணமா நடிச்சு ஹீரோவா இருந்திருந்தா இந்த குடும்பம் வந்திருக்காது. அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நான் தான் தமிழ்நாட்டின் முதல்வராக வருவேன் என்ன அடம் பிடிச்சார் பாருங்க, அதை நிறுத்தணும். யாருமே எடுத்த உடனே நான் தான் முதலமைச்சர்னு சொல்ல வரலாறே கிடையாது. கட்சி ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. எலெக்ஷன் நின்று மக்கள்கிட்ட சொல்லி மக்கள் பெருவாரியா வாக்கு போட்டு எம்எல்ஏக்கள் அதிகமா மெஜாரிட்டி வந்து அவங்க முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும். எடுத்த உடனே நான் முதலமைச்சர்னா ஐம்பது அறுபது வருஷமா கட்சி நடத்துறாங்களே அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க? அதுல யாருக்கோ ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்துருச்சு. கூப்பிட்டு பார்த்தாங்க, இல்ல நான் தனிதான்ட்டாரு. தனிதானே, ஜனநாயகத்தை பார்த்துக்கிறேன். அது இந்திய ஜனநாயகம். ஒரு படம் எடுத்து முடிச்சாச்சு, அது நானூறு கோடி ஐநூறு கோடியோ தெரியாது. ஹீரோவுக்கு மட்டும் இரநூத்தி ஐம்பது கோடி, ஒரு நூறு கோடியில படம் முன்னூத்தி ஐம்பது கோடி இருக்கும், அவ்வளவுதான். ரைட். ஒரு முதலாளி ஒரு தயாரிப்பாளர் பண்ணான். இப்ப கஷ்டம் யாருக்கு? தயாரிப்பாளர். ஹீரோக்கள் படம் வரலன்னு வருத்தப்படலாம், ஆனா பணம் வரலன்னு வருத்தப்படுறாரா? பணம் வாங்கிட்டாரு, எப்போ கொடுத்துட்டாங்க, அதனால அவருக்கு கஷ்டம் இல்லை. ஆனா பணம் போட்ட முதலாளி எங்க தயாரிப்பாளர் அவஸ்தைப்படுறார். இதுல என்ன நியாயம்னா நிச்சயம் நியாயமே இல்லை, பழி வாங்குதல் ஒண்டிதான். டிசம்பர் பத்தொன்பது படம் பார்த்துறாங்க, இருபத்தி ரெண்டு சர்டிபிகேட் கொடுக்குறேன்ட்டான், கட்டிங் கட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இருபத்தி நாலு கட்டு கொடுத்தாச்சு. இருபத்தி நாலாம் தேதி சர்டிபிகேட் வரும்னு நம்பினா பதிலே இல்லை. சென்சார் போர்டு பதிலே சொல்ல, இவங்க மெயில் அனுப்புறாங்க சர்டிபிகேட் சர்டிபிகேட், அவன் இல்லை. அப்போ கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல போனோடனே லாக், ஒரு மாசம் மேல ஆகுது, படம் வரல. அப்போ இவ்வளவு ஒரு ஒரு அரசியல் பழி வாங்குதல் என்பது அவர் எங்க போறாரு என்ன? இப்ப பாருங்க, நாளைக்கு அவர் சொல்லட்டும், நான் இந்த கட்சியோட அலைன்ஸ் போயிடுறேன் சொல்லட்டும், நாளை அந்த சாயந்தரம் ஒன் ஹவர்ல வீட்டுக்கு சர்டிஃபிகேட் போயிடும்.
அப்போ நூத்துக்கு நூறு அரசியல் விளையாடுது, அது தவறு. சினிமா உலகை பழி வாங்காதீர்கள். அவருக்கு குரல் கொடுத்தாங்கன்னா யாரும் கொடுக்கல. ஏன்னா மற்றவங்களுக்கு கஷ்டம் வரும்போது அவர் யாருக்கும் கொடுக்க குரல் கொடுக்கல, அவர் யாருக்கும் கொடுத்ததில்லை. அதனால இப்ப எல்லாரும் அவரை விட்டாங்க. அதனால அவருடைய தைரியத்தில் அவர் தான் இனி வெற்றி பெறணும், தயாரிப்பாளர் காப்பாற்றணும். ஆகவே நான் எந்த அரசானாலும், இது மத்திய அரசு தான் காரணம், மாநில அரசு மேல சொல்ற அர்த்தமே இல்லை. முதலமைச்சரே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இந்த மாதிரி பழி வாங்கக்கூடாது என்று அவரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். ஆகவே இது எந்த அரசானாலும் இந்த ஜனநாயகத்தை விரைவில் விஷயத்தை முடிச்சு கோர்ட்டு மேட்டை முடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி ப்ரொடியூசர் காப்பாற்றப்பட வேண்டும். அதான் என் நோக்கம், வேற நோக்கம்லாம் இல்லை. அடுத்து அவர் படம் தயாரித்து ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு வேலை கொடுக்கணும். அந்த நோக்கத்தோடு தான் நான் சொல்லுகிறேன், ஜனநாயகம் படம் விரைவில் வெளியாக வேண்டும். உங்கள் அரசியலுக்காக சினிமாவை பழிவாங்காதீர்கள் என்று பொதுவாக சொல்லி இந்த ப்ராமிஸ், சத்தியம், உண்மை, மெய், சத்தியமாக சொல்லுகிறேன், இந்த படம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. உண்மையாக சொல்லுகிறேன், இந்த பணம் திரும்பி வர வாய்ப்பு இருக்கிறது. நான் தயாரிப்பாளரும் கலைஞர்களையும் வாழ்த்தி இந்த படம் வெல்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், நாங்கள் கொஞ்சம் சுத்தமாக பேசிக்கிறோம். ப்ரொடியூசர் எந்த அளவுக்கு வரும், நாங்கள் இப்போ ரோலிங் ரேட்டுமா போயிட்டு இருக்கு அப்படியே. அவங்களோட ஃபங்க்ஷன், அவங்க நிறையா எல்லாம் நீங்கள் தான் பேசணும். நாங்கள் எப்பவும் அதிகமாக பேசுகிறவங்க தான். ப்ராமிஸ். ஆமாம், சில இங்கிலீஷ் வார்த்தை வந்து நம்மளுக்கு இங்கிலீஷ் வார்த்தை தெரியாது, அது தமிழ் வார்த்தை மாதிரியே நம்மளுக்கு ஒரு புழக்கத்தில் இருக்கிறதுனால ப்ராமிஸுங்கிறது அது தமிழ் வார்த்தை மாதிரி ஆகிப்போச்சு. நல்ல டைட்டில் இந்த ப்ராமிஸுங்கிறது நல்ல வார்த்தை, நல்ல டைட்டிலு. முன்னெல்லாம் நாங்களும் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் இந்த சத்தியங்கிற வார்த்தை இப்போ ரொம்ப பவர்ஃபுல். அது எதாவது பேசும்போது அவங்களுக்கு பேசுறது பொய்ன்னு தெரிஞ்சால் நீ சொல்றது உண்மையா உண்மையாக சொல்கிறோம், அது ஸ்ட்ராங்காக சொல்லிடுவோம். சத்தியம்னு சொல்லு, சத்தியம்னு சொல்லுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆயிரும். ஏன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு ஒரு பயம் இருக்கும்.
சத்தியம் பண்ணி சொல்லணும்னு சொல்கிற சொல்லும் போது கொஞ்சம் தயக்கம், பயம். ஏன்னா நம்ம சொல்றது பொய்யுங்கும்போது சத்தியம் பண்ணுறது வராது. அந்த வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு காலத்து ஒரு காலத்தில் பயம் இருந்துச்சு சத்தியம்னா. அப்போ சில சொல்லுவாங்க, அவனுக்கு சத்தியம்னா சக்கரை பொங்கலும்பாங்க. இப்போ பொய்யா சொல்லுவாங்க இல்லை, எல்லாம் சத்தியம் சொல்லுவாங்க. அம்மாவோட சத்தியம், குழந்தை சத்தியம்பாங்க, பொய் சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இவனுக்கு ச சத்தியம்னா அவன் சக்கரை பொங்கல்பாங்க. சத்தியங்கிறது ஆமாம். நான் படிக்கிற காலத்தில் உங்களுக்கு அவருக்கு யாருக்கும் தேட்டர் மட்டும் ஞாபகத்துக்கு இருக்குது, சத்தியம் தேட்டர் மட்டும் ஞாபகத்துக்கு வருது. எங்களுக்கு வாழ்க்கை ஞாபகம் வருது, அவருக்கு தேட்டர் ஞாபகம் வருது. படிக்கிற காலத்தில் டக்கு புக்கு வைப்பாங்க, புக்கு வச்சு புக்கு மேலே அடித்து சொல்லுவாங்க. டக்கு பாக்கணும், எங்கே புக்கில் சத்தியம் பண்ணால் படிப்பு வராமல் போயிருமோ அப்படின்னு பயம் இருக்கும். ஆமாம், திரும்பி இப்போ குழந்தைங்க சத்தியம் பாங்க, புஸ்தகம் பொய் சொன்னு தெரிஞ்சால் கொண்டாடி ஃபஸ்ட்டு வேலை குழந்தை சத்தியம் பண்ண குழந்தை மேலே ஒத்துக்குவான், சொன்னது பொய் தான் ஒத்துக்குவான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சத்தியம். இன்னைக்கு வந்து சத்தியத்துக்கு யாரும் பயப்படலை இன்னைக்கு. அதனால இன்னைக்கு நிறைய வன்முறைகள், கற்பழிப்புகள், எங்கே செய்தி பார்த்தாலும் ரொம்ப நாடு ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. சில வீடியோலாம் பார்க்க முடியாத அளவுக்குலாம் வன்முறைகள் அப்படி இருக்குது. அது சத்தியம் வந்து கொஞ்சம் கம்மியாக போச்சு இன்னைக்கு. அதை டைட்டிலாக வச்ச நம்ம இயக்குனர் அருண்குமார் சேகரனுக்கு நன்றி சார். கரெக்டாக சொன்னேன்? ஆமாம், சத்தியம் இது வேற, சத்தியம் சொல்லிட்டு சொல்லி ரொம்ப இருக்கும். ஆமாம், அவரே கதாநாயகன். ஆமாம், கதைக்கு ஏற்ற நாயகன். வழக்கம் போல் கதாநாயகி வரல. அது வந்து ராஜன் சார் டிபார்ட்மெண்ட்டு, அவர் பேசுகிற அதை பற்றி. கதாநாயகி வரல. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் நான் சரி, படம் ஆரம்பிக்கும் போது கதாநாயகன் கதாநாயகிட்ட ஒரு சத்தியம் வாங்கணும். நான் ஆடியோ லஞ்சுக்கு வருவேன், எல்லா ப்ரொமோஷனுக்கு வருவேன், இது இந்த படத்தின் மேல் சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு தான் ப்ராமிஸ் வாங்கிட்டு தான் நீங்கள் படத்தை ஆரம்பிக்கும் போல இருக்கு. இந்த ஆடியோ லஞ்சில் பாடல் உண்மையாக ரொம்ப நாள் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நிறைய ஆடியோ லஞ்ச் வந்திருக்கோம். மூணு பாடலுமே நம்மளை ஈர்த்தது. ஏதோ பாட்டு பார்க்கணும் இல்லாமல் டியூனும் சரி வரிகளும் சரி, கவிஞர் பாலா அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு தமிழ் ஆளுமை இருந்துச்சு. நல்லா வந்தார். நிறைய வரிகள், இளமை பொல்லாதது, நிறைய வரிகளை நல்ல சின்ன சின்ன வார்த்தைலாம் போட்டிருந்தீங்க சார். நன்றி சார். நன்றி.
ஆமாம், அந்த உடைந்து போன நான் அந்த அது உண்மையிலேயே கொஞ்சம் பார்க்க பார்க்க நமக்குள்ள ஒரு ஒரு இறுக்கம் வருது. எப்பவுமே இசைங்கிறது சிலது வந்து நம்ம ரசிக்கிறதுக்கும் நம்ம ஆடுறதுக்கும் ஜாலியாக இருக்கும் பயன்படும். சில இசைகள் தான் சில இசை தான் நம்ம இதயத்துக்கும் அதுக்கும் ஒரு பாலத்தை அமைக்கும். இந்த மூணு பார்த்த மூணு பாடலுமே இதயத்துக்கும் இசைக்கும் ஒரு பாலம் அமைச்சிருக்கு. சரவணன் தீபன் அவர்கள் உண்மையிலே மிகச்சிறந்த இசை இசையமைப்பாளர் சார். அது மாதிரி விஷுவல் அந்த மூணாவது சாங்கு கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள், நல்லா ஒளிப்பு செஞ்சிருந்தார். கதை இருக்குங்கிறது தெரியுது. படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது சில கதை இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் மனசுக்கு படுது. ஏன்னா அங்கங்கே லவர் தலையில் சத்தியம் பண்ணிட்டே இருக்காரு. ஒருத்தர் எங்கே அதிகம் சத்தியம் பண்ணுறானோ அங்கே உஷாராயிடணும். ரொம்ப ரேராக சரியான இடத்துல சத்தியம் பண்ணால் தான் அது சரியாக இருக்கும். அப்பப்போ நான் சத்தியம் சொல்கிறேன்னா நான் ச- சத்தியம் சொல் ஒரு நாளைக்கு பத்து சத்தியம் பண்ணுவாங்க. அவன்கிட்ட கொஞ்சம் டேஞ்சராக இருக்கணும் அப்போ. ஆமாம், இந்த ஹீரோ தெரில எத்தனை சத்தியம் பண்ணான்னு தெரில. ஆனால் அப்பப்போ காதலி தலையில் சத்தியம் பண்ணுறாரு. அப்போயே அதில் கதை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. முந்தான முடிச்சில் இன்டர்வல் பேஸ்மெண்ட் பாக்கியராஜ் மேலே ஊர்வசி பழி சுமத்துருவாங்க. கடைசி பாக்கியராஜ் சொல்லுவார், குழந்தைய போட்டு இதை தாண்டும் பாரு, தாண்டிடுவாங்க. பொய் சத்தியம் தான், தாண்டிடுவாங்க. அங்கேயும் கதை ஆரம்பிக்கும். அது மாதிரி இவர் கதாநாயகி தலையில் கை வச்சுட்டாரு, கதை ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன அந்த ச- அது சத்திய சோதனைங்கிறது அப்புறம் வரும். சத்திய செகண்ட் ஹாஃப் சத்திய சோதனை நினைக்கிறேன். ஆ ஓகே. சிறிய படம் அப்படின்னாலே கண்டென்ட் தான். சிறிய படங்கிறது பெரிய ஆர்டிஸ்ட் இருக்க மாட்டாங்க, பெரிய ஹீரோ இருக்க மாட்டாங்க, பெரிய கேமராமேன் இருக்க மாட்டாங்க, பெரிய பட்ஜெட்லாம் இருக்காது. சிறிய கதையில் கண்டென்ட் இருக்கும், நல்ல கதை இருக்கும். நல்ல கதை, வித்தியாசமான கதை இருந்தால் தான் அது சிறந்த படம். கமர்ஷியல் படம் வேற, சிறந்த படம் வேற, நல்ல கருத்துள்ள சமூகத்துக்கு தேவையான படங்கள் வேற, வாழ்க்கைக்கு தேவையான கதைங்கிறது சில படங்கள், சமூகத்துக்கு தேவையான கதைங்கிறது சில படங்கள். இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராமிஸ் திரைப்படம் வந்து வாழ்க்கைக்கு தேவையான கதைன்னு நினைக்கிறேன். கரெக்டா சார்? நாங்கள் சும்மா மூணு வருஷம் ட்ரெயிலில் பார்த்துட்டு நாங்கள் நாங்களே கொஞ்சம் முடிவு பண்ணிக்குவோம். அதே மாதிரி மேக்ஸிமம் அது கரெக்டாக தான் இருக்கும். நல்லா இப்போ சமீபத்தில் ஒரு பத்து சின்ன படம்ல ரெண்டு படம் தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. சில சின்ன சின்ன படங்கள் வந்துட்டு அப்புறம் சின்ன படங்கள் பார்க்குற அந்த மோகத்தையும் வேகத்தையும் குறைச்சிருது. ஆடியன்ஸ் பயப்படுறாங்க. நான் சிலர் வந்து ஆசை படம் பண்ணிடுறாங்க, எது படம் பண்ணணும், நம்மளுக்கு பிடிச்சிரு, நம்மளுக்கு ஹீரோ, அது பண்ணி ஒரு அனுபவம் இல்லாது, தொழில் தெரியல, அனுபவம் இல்லை, இதெல்லாம் பண்ணி பண்ணுறதுனால ஒரு சின்ன சின்ன படங்களுக்கு மக்கள் வந்து பயப்படுறாங்க. இந்த படம் ப்ராமிஸ் வந்து அந்த நம்பிக்கை கொடுக்குது. சிறிய படம் வந்தாலும் இது நல்ல ஒரு படமாக இருக்கிற நம்பிக்கை கொடுக்குது. நல்ல கண்டென்ட்டு சின்ன லைன் சொன்னார், அதை நமக்கு அதை ஓப்பன் பண்ணிடக்கூடாது, அப்புறம் ஏன்டா அப்புறம் பேச கொடுக்கணும்னு ஒரு டேரக்டர் ஃபீல் பண்ணிடுவார். அந்த கண்டென்ட் நல்லா இருக்கு, ஒரு தேவையான கண்டென்ட் தான். ஆமாம், மனைவிமார்கள் ஈஸியாக புருஷனை நம்பிடுவாங்க, அது காரணம் நம்பிடுவாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் வர வினைகள்லாம் அப்புறம் வேறு விஷயம். இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும், வெற்றி அடையணும். நேவிலேருந்து நேவிலேருந்து வந்திருக்காரு ப்ரொடியூசரு. லென்த் அடிச்சார்ல, டொ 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 அடிச்சார். ஆமாம், மிஷின் கன் மாதிரி. வாழ்த்துக்கள் சார். ஆ ராஜன் சார் வாழ்த்துக்கள். இப்போ பாருங்க, இப்போ சின்ன படங்கள் வருது. இன்னைக்கு வந்து ரீ ரிலீஸுக்கு உள்ள அந்த ஒரு வரவேற்பு இன்னைக்கு ஸ்டேட் ரிலீஸ்லுக்கு படங்களுக்கு இல்லை. மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கும். படையப்பா வந்துச்சு, பெரிய ஹிட்டு. அது கூட சின்ன இப்போ இப்போ வந்த படங்கள் எதுவும் கலெக்ஷன் ஆக மாட்டேங்குது. இப்போ மங்காத்தா இன்னும் நாலு நாளைக்கு ஃபுல்லாயிடுச்சு தேட்டர்லாம். அதோட அந்த படங்கள் திணறுது. திணறுனா இப்போது திரௌபதி டூ மங்காத்தா கூட அது வந்துச்சு. இப்போ அவர் இயக்குனர் மோகன்ஜி, அவர் தைரியத்தை பாராட்டணும் சார். மோகன்ஜி தைரியத்தை. ஒரு மனுஷன் படம் சரியான வசூல் இல்லைங்கிறது மூணாவது சொல்கிறார் சார். இருந்தாலும் ஓப்பன் வீடியோவில் யாருக்கு தைரியம் வரும்? எல்லாருமே ஃப்ளாப்பான படத்துக்கு ஒரு ரெண்டாவது நாளே வெற்றியில் கொண்டாடிருக்காங்க. படம் கலெக்ஷன் ஆகலை, ஆனால் சக்ஸஸ் மீட்டிங். ஆனால் ஒரு மோகன்ஜிங்கிற ஒரு இயக்குனர் ரொம்ப நான் பாராட்டுறேன். மங்காத்தாவோட விட்டு தப்பு, மங்காத்தாக்குள்ள வர இருப்பு என் படத்துக்கு இல்லை, அங்கே ஓப்பனிங் வந்து என் படத்துக்கு இல்லைன்னு ஒரு மனுஷன் மூணாவது நாள் வந்து பேட்டி கொடுக்குறான்னா உண்மையிலே ஒரு தைரியமான இயக்குனர் அவர். பொய்யா வந்து என் படம் வெற்றி வசூல் ஒரு ரெண்டு நாள் இவ்வளோ வசூல், மூணு நாள் அந்த வசூல்னு சொல்லாமல் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஆனால் படம் நல்லா டாக் இருக்கு, பார்த்தவங்க சொல்கிறாங்க நல்லா இருக்குங்கிறாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் பிரமாண்டம் எடுத்திருக்காங்க, எல்லாம் பாராட்டெலாம் இருக்குது. என்னன்னா நம்மளுக்கு மக்கள் வந்து இந்த சிறிய படங்கள் பார்க்க பயப்படுற சொல்லலாம். அந்த பயம் வந்து அங்கே போகாம ஏற்கனவே வெற்றி அடைஞ்ச படம் மங்காத்தா வரும்போது அது போயிடறாங்க. அப்ப சிறிய படங்கள் பார்க்குற பயத்தை நம்ம தமிழ் திரையுலகம் கொடுத்துருக்கு. அது கொடுத்தனாலதான் அவங்க தயங்குறாங்க.
இது தொடர்ந்து நிறைய படங்கள் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, ரஜினி சார் படமே அடுத்து எஜமான், மன்னன் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் விஜய் சார் படம் அஹ் தெறி, இது மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கு. நிறைய படங்கள் ரீ ரிலீஸுக்கு இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இது இப்போ ஸ்ட்ரெயிட்டாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஆபத்தை உண்டாக்கும். அப்போ இங்கேயும் ப்ரொடியூசர்ஸ்லாம் ராஜன் சார் ப்ரொடியூசரை பற்றி பேசிட்டே இருப்பார், உஷாரா இருங்கய்யா, சரியா இருங்கய்யா, கரெக்டாக இருங்கய்யா அப்படின்ட்டு. ஒரு கண்ட்ரோல், ஒரு கட்டமைப்பு வேணும். இப்போ ரீ ரிலீஸ் வரும்போது இன்னொரு சின்ன படங்கள்.